ஏழு ஆண் குழந்தைகள் இருந்த பொழுதும் ஒரு பெண் குழந்தை இல்லையே என்ற வருத்தம். பிறகு முருகனுடைய அருளால் வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்திலே என்னை கண்டெடுத்து நானொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வரும் நான் யாரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன் என்று யாருக்காவது தெரியுமா?
வழிநாயகர் நீங்க சொன்னா வழிநாயகர் எங்களுக்கு தெரியும். நீங்க மனசுல நினைச்சிருக்க எங்களுக்கு தெரியாதுல்ல.
எங்க அப்பா எங்க அப்பாவுக்கும் ஏழு ஆம்பளை புள்ள.
ஏழு பேரா?
ஆனா அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டார்.
ஏன்?
ஏன் அப்படின்னா, அண்ணா இதை இதை கொஞ்சம் ஏத்துங்க.
ஆ
நாளைக்கு தலை வலிக்குதுன்னு கீழே படுத்துனேன் அப்படின்னா முதல்ல ஓடி வந்து தண்ணி கொடுக்கறது பொம்பளை புள்ளதான்.
ஆ சரி.
பயலுக கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அவன் பொண்டாட்டி பிள்ளைன்னு குடும்பமா ஒதுக்கிடுவாங்க. ஆனா அந்த பொம்பளை பிள்ளை இருக்கு பாருங்களேன், புருஷனுக்கிட்ட நாலு திட்டு வாங்கிக்கிட்டாவது அப்பா அம்மா போய் பார்க்கணுமே அப்படிங்கிற எண்ணத்துல அந்த பிள்ளைங்க வந்துடும்.
ஆ ஆ
ஆமா, இதையெல்லாம் உணர்ந்த எனது தந்தை முருகனிடம் ஒரு கடுமையான வேண்டுதலை வைக்கிறார்.
என்ன வேண்டுதல?
அந்த கடுமையான வேண்டுதல் என்ன அப்படின்னா, முருகா உன்னுடைய அருளால் எனக்கு ஒரு பெண் குழந்தை கிடைத்தால் உனக்கு சொந்தமான இந்த குறிஞ்சிலத்திலே திணை விதைத்து அந்த திணைக்கு என் மகளை காவலுக்கு வர சொல்றேன் அப்படின்னு எங்க அப்பாவுடைய கடுமையான வேண்டுதல், நேர்த்தி கடன்.
ஆ
அந்த நேர்த்தி கடனை இன்று இந்த இந்திரா நகர் மேடையிலே நிவர்த்தி செய்யும் காலம் வந்து விட்டது.
ஆ
அதனால நானும் ஓட ஓடி வந்திருக்கேன். ஒருவேளை எங்க அப்பா பேச்ச நான் கேட்காம இங்க வராம இருந்திருந்தேன்னு வைங்க, இந்த உலகம் என்ன சொல்லும் தெரியுமா?
ஆ என்ன கேட்பா? அப்பா பேச்ச கேட்காத கேட்காத தரதில்லைன்னு சொல்லும்.
நீங்க தான் என்னைய சொல்ற மாதிரியே இருக்கு.
இதே வச்சுக்கோங்களேன்.
எங்க அப்பா சொல்லல, நீங்க சொல்ற மாதிரி. நீ நீங்க வந்து வாத்தியார் சொல்றது தப்பு இல்லை.
அதான் அப்ப மாதிரி வச்சுக்க.
ஆமா, இன்னைக்கு பல மாணவர்களே புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய முக்காவாசி மாணவர்கள் இன்னைக்கு வந்து நடிகர்களா இருக்காங்கன்னா அதுக்கு நீங்க நீங்க தான் காரணம்.
எல்லாம் சங்கருடைய அருள் தான்.
ஆமா, நீங்க ஒரு வாத்தியாரு, அதுக்காக வந்து என்னை நீங்க தரதலைன்னு சொல்லாதீங்க.
நான் சொல்லலை வழிநாயகா, வரக்கூடாது.
அப்படி ஒரு பேர் நம்மளுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நான் ஏன் நினைக்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு இந்த உலகத்துல நம்ம பேச்ச கேட்காதது மூணே மூணு பேர்.
அது யார் அந்த மூணு பேரு?
அந்த மூணு பேர் யார் தெரியுமா?
யாரு?
ஆத்தா நல்லா கேளுங்க. இன்னைக்கு இந்த உலகத்துல நம்ம பேச்ச கேட்காத அந்த மூணு பேர் யார் தெரியுமா?
யார் சொல்லுங்க வழிநாயகம்?
ஒண்ணு நம்ம பெத்தது,
நம்ம பெத்ததுன்னா புள்ள,
ஆமா. இன்னொன்னு நம்மளை பெத்தது,
அப்பா அம்மா,
மூணாவது எது தெரியுமா? நமக்கு வாச்சது.
புருஷன்,
புருஷனுக்கு பொண்டாட்டியா இருக்கலாம், பொண்டாட்டிக்கு புருஷனாவும் இருக்கலாம்.
யாரோ ஒருத்தர்.
ஆமா, ஒண்ணு நம்ம பெத்தது, இன்னொன்னு நம்மளை பெத்தது, மூணாவது நமக்கு வாச்சது.
சரி.
இந்த ரெண்டு சரியில்லைனாலும் வாய்க்கிறத ஒழுங்கா வாய்க்கணும்.
ஆ
வாய்க்கிறத ஒழுங்கா இருந்தா தான் வாழ்க்கை பூரா சந்தோஷம்னா என்ன அப்படிங்கிறது நாம தெரிஞ்சுக்க முடியும்.
ஆ
ஒரு பழமொழி ஒண்ணு உண்டு தெரியுமா?
என்ன பண்ண முடியும்?
கொண்டவன் சரியாக இருந்தால் கூரை ஏறியும் சண்டை போடலாம் என்பது பழமொழி. ஒரு கட்டிய மனைவிக்கு ஒரு கணவன் எந்த நேரத்திலும் ஆதரவாக இருக்கும் பொழுது அந்த மனைவியால எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த அம்மாவுக்கு வந்துடும். அதை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கும் எதிர்த்த வீட்டுக்கும் கடுமையா சண்டை நடக்கும் போது நம்ம புருஷன் அந்த பக்கம் போய் நின்னுக்கிட்டு என் பொண்டாட்டியா அவ செஞ்சாலும் செஞ்சிருப்பாங்க, எம்புட்டு வேலை வாங்குறா என்னைய அப்படின்னு சொல்லிட்டா அப்புறம் எதிரிக்கு இடம் கொடுத்தது மாதிரி ஆயிரும்.
ஆ ஆ ஆ படு பொல்லாதவ, படு பொல்லாதவ.
யாருக்கு வேணாலும் இடம் கொடுக்கலாம், எதிரிக்கு இடம் கொடுக்கலாமா? கொடுக்கவே கூடாது.
கொடுக்கப்படாது, கொடுக்கப்படாது.
ஆமா, அப்புறம் மூணு வேளை சாப்பாடு ஒரு வேளையா குறையிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஒருவேளை அந்த ஒரு வேளையும் கிடைக்குது என்னமோ.
இப்படிப்பட்ட இந்த உலகத்துல என்னை அறிமுகப்படுத்திய தாய் தந்தை யாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. என்னை பெத்த அம்மா அப்பா யாருன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியாது.
சரி
ஆனா என்னை எடுத்து வளர்த்த அம்மா அப்பா யாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
சரி.
இருந்தாலும் அவர்களை வணங்கி பிறகு நான் பணியை தொடரலாம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையின் அன்பில் இல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையின் அன்பில் இல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தருள் தெய்வம், அன்னையும் பிதாவும் உன்னத தெய்வம். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் மிஞ்சும் தாய் மண்ணம் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு, பூமியும் மிஞ்சும் தாய் மண்ணம் உண்டு. கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று, கருணையில் தாயும் கடவுளும் ஒன்று. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையின் அன்பில் இல்லை. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. இப்படி தாய் தந்தையை வணங்கிய போதிலும் கூட நானும் ஒரு உறவுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்க எந்த ஆ ஆ ஆ
ஏன்னா இந்த முருகனுக்காகவே பிறந்து அந்த முருகனுக்காகவே வளர்ந்து அவர் வருவார் வருவார் என்று வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். காரணம், நல்லதையே பேச வேண்டும், நல்லதையே நினைக்க வேண்டும். நல்லதையே பேசி நல்லதையே நினைக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நல்லதாகவே அமையும். நல்லதையே பேச வேண்டும் என்று சொன்னால் அந்த முருகனுடைய திருநாமத்தை தான் சொல்ல வேண்டும். நல்லதையே நினைக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த முருகனை தான் நினைக்க வேண்டும்.
ஆ ஆ
குயிலே கவி குயிலே, ஹலோ, யாரை என்னை பாடுகிறாய் மனதுக்குள் தென்ன மரத்தோப்புக்குள்ள
குயிலே குயிலே
என்னை தேடி வந்து சேதி சொல் மயிலே மயிலே தென்ன மரத்தோப்புக்குள்ள
குயிலே குயிலே குயிலே
பருவ சிறகினிலே பணியில் நனைந்த மலர் சிரிக்கும் சிரிப்பென்னவோ, ஓ நினைக்கும் நினைவென்னவோ, மெல்ல மெல்ல உள்ளமெங்கு வள்ள அல்ல, மெல்ல மெல்ல உள்ளமெங்கு வள்ள அல்ல, அள்ளிக்கொள்ள இன்பம் துள்ள இதுதான் நேரம். அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா ஒரு பூவனம் வா என்று நீ சொல். குயிலே கவி குயிலே யாரை எண்ணி பாடுகிறாய், மனதுக்குள் ஆசை வைத்த மன்னன் வந்தானா குயிலே
குயிலே கவி குயிலே யாரை பாடுகிறாய்?
யாரை உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா, உறவுக்கு அர்த்தம் சொல்ல, உறவுக்கு அர்த்தம் சொல்ல, உறவுக்கு அர்த்தம் சொல்ல கண்ணன் வந்தானா. நன்றி.
பல
எப்படி இந்த முருகனை நினைத்து பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரிவதில்லை. அவரை நினைச்சு பாடணும் அப்படின்னா விடிய விடிய பாடிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் அவருடைய வரவுக்காக, ஏன்னா ஒவ்வொரு முருகனுக்கு படை வீடுகள் இதுவரைக்கும் ஐந்து.
ஆ
அவருக்கு இன்னொரு கல்யாணம் முடிஞ்சுட்டா ஆறாவது படை வீடு உருவாகிடும்.
சரி
எத்தனை படை வீடுகள் இருந்தாலும் ஒவ்வொரு படை வீட்டுகளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கு.
இருக்கு.
இப்ப பழனிக்கு போக முடியலன்னு வைங்க, பழனிக்கு போக வசதி வாய்ப்பு இல்லை, இல்ல முடியல அப்படின்றவ எங்க போகணும் தெரியுமா?
ஆ ஆ ஆ எங்கே போகணும்?
நமது புதுக்கோட்டைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குமரமலை அப்படிங்கிற அந்த முருகனை வணங்கினால் பழனி சென்ற பலனை இங்கேயே நாம் அடையலாம்.
ஆ ஆ
ஆமா, அது மாதிரி இப்ப ஸ்ரீரங்கம் போக முடியலன்னு வச்சுக்கோங்க, அந்த பெருமாளை வணங்க முடியல அப்படின்னா எங்க போகணும்?
ஆ ஆ ஆ எங்கே போகணும்?
நம்ம புதுக்கோட்டைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருமயம் அப்படிங்கிற அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமானை வணங்கினால் திரும்ப அதாவது திருவரங்கம் சென்ற பலனை அங்கேயே நாம அடையலாம்.
ஆ
இப்ப திருச்செந்தூர் போக முடியலன்னு வைங்க, எங்க போறது அப்படின்னா அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டணத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமையை என்ற ஊர்ல ரணபலி முருகன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆ ஆ
இந்த ரணபலி முருகன் ஏன் பேர் வந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு. திருச்செந்தூர் முருகனே அங்க வந்திருக்காரு, அவர் தான் அங்க இருக்கிறதே, ஒரு பக்தருக்காக அங்க வந்து காட்சி கொடுத்திருக்காரு.
ஆ ஓ
அப்ப திருச்செந்தூர் செல்ல முடியாதவர்கள் பெருமையில் இருக்கக்கூடிய அந்த ரணபலி முருகனை வணங்கினால் திருச்செந்தூர் சென்ற பலனை இங்கேயே நாம அடையலாம். இதெல்லாம் எங்கேயுமே போக முடியலன்னு வைங்க, என்ன பண்றது? ம் மேடை கொஞ்சம் அகலமா போட்டிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
மேடை போட்டோன்னே சாஞ்சி போச்சு, அவர் டேபிள் சாஞ்சிருச்சு, அதில் கட்டி தூக்கி
ஆமா, மேடு பள்ளம் இது எங்கேயுமே போக முடியல அப்படின்னு வைங்களேன். அதுக்காகத்தான் இந்த வள்ளி திருமண நாடகத்தை வச்சிருக்காங்க.
ஆ
இந்த வள்ளி திருமண நாடகத்தை முழுமையாக இருந்து பார்க்க வேணும். இப்ப பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனே எந்திரிச்சு போயிடக்கூடாது, நாரதருக்கு முடிஞ்ச உடனே எந்திரிச்சு போயிடாம கடைசி வரைக்கும் வள்ளியும் முருகனும் ஆட மாத்திர வரைக்கும் இருந்து பார்த்தால் இந்த அறுபடை வீட்டுக்கும் சென்ற பலனை இங்கேயே நம்ம ஊர்லயே நாம அடையலாம் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓ ஆ
அதையெல்லாம் கணக்கு பண்ணிட்டு அந்த வள்ளி திருமண நாடகத்தை வச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்குதுன்னு நாம பார்ப்போம். ஆமா, ஆனாலும் அதற்கு முன்னாடி இந்த முருகனுடைய வரவுக்காக அவரை எப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா?
எப்படி?
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. நன்றி நன்றி. தாய்மார்களும் கைதட்டி உற்சாகப்படுத்துவதை நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ஆமா,
என்ன பேசுது? மனோகரனா? மனோகரன் அவர்கள், இந்திரா நகர் மனோகரன் அவர்கள் வழியடித்துக் கொண்டிருக்கும் எண்ணம் இந்திரா தேவி அவர்களுக்கு நூறு ரூபாயை அன்பளிப்பாக வழங்கி தம்பிக்கா? ஆ மிருதங்கம் வாசித்துக் கொண்டிருக்கும் தம்பி அவர்களுக்கு ஐம்பதும் வள்ளி அவர்களுக்கு ஐம்பதும் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள்.
அண்ணார மித்ரா வயலா
இந்திரா நகர்
இந்திரா நகரை சேர்ந்த மனோகரன் அன்பு அண்ணார் அவர்கள் எனக்காகவும் தம்பி சதீஷ் அவர்களுக்காகவும் அன்பளிப்பு அளித்த பெருமைப்படுத்தி உள்ளார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தம்பியை வந்து நான் அன்னைக்கு தான் பாக்குறேன். என்னென்ன இப்படி வந்து தொட்டு பேசிக்கிறேன்
அது மேடையிலே வா, உள்ள போய் சொல்றது இல்லையா?
என்னது மேடை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கா இல்லையா?
எங்க எங்களுக்காக அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்திய அண்ணன் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இங்க தாய்மார்கள்லாம் வந்து அதிகமா இருக்காங்க, ஆண்களை விட பெண்கள் கூட அதிகமா தெரியுது.
ஆ நிறைய இருக்காங்க.
இந்த தாய்மார்களுக்கு ஒரு சின்ன விஷயம் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கேளுங்க கேளுங்க, நல்லா கேளுங்க தாய்மார்களே, என் கவனிங்க.
கேட்கலாமா? இங்க இரு இங்க இருக்கிறதுல முக்காவாசி பேர் திருமணமான பெண்கள்.
ஆ
ஒரு சில பேர் முக்காடு போடுறத பார்க்கும்போது ஒருவேளை மதம் மாறிட்டாங்களோ, இன்னும் ரெண்டு பனி அப்படியே அவுத்துதோ.
ஆ இல்லை பணிக்காக போட்டிருக்காங்க.
சரி இருக்கட்டும். இந்த திருமணமான பெண்கள்கிட்ட ஒரே ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன்.
என்ன விஷயம்?
அதாவது அத்தா நல்லா கேளுங்க. கல்யாணம் பண்ண காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும், எப்படி கல்யாணம் பண்ணின காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என் புருஷன் சாப்பிட்ட எச்சி தட்டுல தான் இன்னமும் நான் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்றேன்.
இன்னைக்கு வரைக்கும் ஆ ஆ ஆ
தாய்மார்கள் மட்டும் கொஞ்சம் கை தூக்குங்க பார்ப்போம்.
தாய்மார்களை சொன்னா தந்தைமார் தூக்குறாரு எதுக்கு?
அவர் போதையில தூக்குறாரு. சரி, அப்ப யாருமே தூக்கல. இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆமா இவங்களுக்கு சோறு போட்டு வைக்கிறதே பெரிய விஷயம், இதுல தட்டுல வேற சாப்பிடணுமாக்கு அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த காலத்துல நளாயினி, அனுசுயா, வள்ளுவன் மனைவி வாசுகி இவங்கெல்லாம் கணவன் சாப்பிட்ட பிறகு அந்த தட்டுல தான் சாப்பிட்டுருக்காங்க.
ஆமா.
அந்த ஐதீகம் எல்லாம் இப்ப இல்லை, மாறிவிட்டது என்பது ஒரு சில இடங்கள்ல இப்படி நம்மளுக்கு மௌனமாக இருந்து தாய்மார்கள்லாம் காமிக்கிறாங்க. சரி இருக்கட்டும். இப்ப ஆண்கள்கிட்ட ஒரு விஷயம் கேட்கிறேன்.
அங்கே அங்கேயும் கேள்வியா?
திருமணமான ஆண்கள்கிட்ட மட்டும்தான். தம்பி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்ல. இப்ப நீங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல? மைக்சர்காரன் உங்களுக்கு ஆயிடுச்சுல? சோகமா சொல்றிய.
நல்லா சிரிச்சு சொல்லுங்க.
கல்யாணம் ஆயிட்டா சந்தோஷமா இருக்கணும், சோகம் இருக்கக்கூடாது.
ஆ
அப்ப கல்யாணமான ஆண்கள்கிட்ட மட்டும் கேட்கிறேன், உங்களையும் சேர்த்துதான்.
கேளுங்க கேளுங்க. என்ன சேர்த்தானா?
என்னமோ நீங்க கேளுங்கன்னு நீங்க ஏவி விட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க.
சரி சரி சரி.
ஆமா, அதாவது கல்யாணம் பண்ண காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய மனைவியோட நான் வெளியில போற நேரம் எல்லாம் எப்படி ஒரு கல்யாணம், காது குத்து, தேர் திருவிழா, இந்த மாதிரி விசேஷங்களுக்கு போற நேரம் எல்லாம் மல்லிகைப்பூ வாங்கி, நல்லா கேளுங்க, மல்லிகைப்பூ வாங்கி என்னுடைய கையால தான் என் மனைவி தலையில இன்னமும் நான் வச்சு விடுறேன் அப்படின்னு சொல்றேன்.
ஆ ஆ வாங்கி வாங்கி
ஆண்கள் மட்டும் கொஞ்சம் கை தூக்குங்க பார்ப்போம்.
ம் ம்.
ம், அப்படித்தானோ? அப்ப அதுக்கு இதுக்கும் சரியா போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஏம்மா வழிநாயகன்
அண்ணே அண்ணன் வைக்கிறேன்னு இருக்காரு.
வழிநாயகன் மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறதே பெருசு, இதில் தலையில வச்சு விடணுமாக்கும்.
அதான் அதான் இது சிரிக்கக்கூடிய விஷயம் மட்டும். நேத்து ஒருத்தர் ரெண்டு கையை தூக்குனாரு. என்னென்ன யாருமே கை தூக்கல, நீங்க ரெண்டு கையை தூக்குறீங்களே என்னன்னு கேட்டேன்.
ஆ
தங்கச்சி எனக்கு ரெண்டு பொண்டாட்டி அப்படின்னு.
சரி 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 சரி.
அப்ப ரெண்டு ரெண்டு பொண்டாட்டிக்கு மல்லிகை பூ வச்சு விடுறேன்னு சொல்லாம சொல்லியிருக்காரு.
பாரபட்சமெல்லாம் பண்ணியிருக்காரு. ஆ ஆ
அதாவதுங்க, இது சிரிக்கக்கூடிய விஷயம் மட்டுமல்ல, சிந்திக்கக்கூடிய விஷயமும் இதுல இருக்கு. தாய் போய்விட்டால் அறுசுவை உணவு போய்விடும், தந்தை போய்விட்டால் கற்ற கல்வி போய்விடும், உடன் பிறந்தவர்கள் போய்விட்டால் தோள் வலிமை போய்விடும்.
சரி,
நம்ம பேசிக்கிறோமோ இல்லையோ, பக்கத்து ஊர்ல எங்க அண்ணன் இருக்காரு, இந்த ஊர்ல என் தங்கச்சி இருக்கா அப்படின்ற அந்த எண்ணமே நம்மளை வாழ வைக்கும். இல்லை அப்படிங்கிற பொழுது ஒரு கை உடஞ்ச மாதிரி ஆயிருமா இல்லையா? அப்ப உடன் பிறந்தவர்கள் போய்விட்டால் தோள் வலிமை போய்விடும். ஆனா சம்சாரம் போயிட்டான்னா என்ன போகும்?
சகலமும் சகலமும்
சம்சாரம் போயிட்டா சந்தோஷம் சகலம் எல்லாமும் போயிடும், எதுவுமே மிஞ்சாது. மனைவி இல்லாத ஒரு ஆண்மகனுடைய நிலைமையை அவரவர் இடத்தில் இருந்து யோசிக்கும் பொழுதுதான் இந்த மனைவி என்பவள் யாரு மிகப்பெரிய மாபெரும் சக்தி அப்படிங்கிறத நாம உணர முடியும்.
ஆ ஆ
பொண்டாட்டி மட்டும் இல்லைன்னு வைங்க, வீதியில ஓடுற நாய் கூட நம்மளை மதிக்காது.
ஆ
அதுதான் உண்மை. பொண்டாட்டி நல்லவளா இருந்தாலும் சரி, கெட்டவளா இருந்தாலும் சரி, மனைவி இருக்கணும், அதுதான் உண்மை. ஏன்னா நம்மளுக்கு நல்ல ரத்தம் இருக்கிற வரைக்கும் எதுவுமே தெரியாது, யாருமே தேவையில்லை அப்படின்னு தோணும்.
ஆ
ஆனா முடியாத காலத்துல படுத்துட்டோம்னு வைங்களேன், அந்த நேரத்துல அக்கறையோட உரிமையோட, ஏங்க உங்களுக்கு என்ன பண்ணுது, வெந்நீர் வச்சு தரவா, கைகால் அமுக்கி விடவா, மருத்துவரை போய் பார்ப்போமா அப்படின்னு அந்த அக்கறையோட உரிமையோட விசாரிக்கக்கூடிய ஒரே ஒரு உன்னதமான உறவு அது யார் அப்படின்னா கட்டிய மனைவி மட்டும்தான்.
ஆ ஆ
அந்த இடத்தை ஆண்டவனே நினைச்சாலும் நிரப்ப முடியாது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை.
இளமை வள்ளிநாயகம், இளமையில் கணவன் இல்லாத மனைவியும் முதுமையில் மனைவி இல்லாத கணவனும் அவங்க படுற கஷ்டம் அவங்கள கேட்டால் தான் தெரியும்.
ஆமா, ம், ஆமா, பெண்கள் கூட வாழ்ந்துடலாம், ஆண்கள் இல்லாம பெண்களால வாழ முடியும்.
ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இளமையில் வறுமையில் ரொம்ப சிரமப்படுவாங்க.
ஆனா பெண்கள் இல்லாம ஆண்களால வாழ முடியாது. அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் இல்லையா? ஒரு சில நேரங்களில் பொண்டாட்டியை வீட்டுல பார்க்கும்போது பேய் மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், அடங்காப்படாது.
என்ன பண்றது, அம்பாளுக்கே அத்தனை அவதாரம், காமாட்சி, மீனாட்சி, கருமாரி, மகமாயி, காளி, வெட்டுடையாள் காளி, பத்ரகாளி அப்படின்னு அம்பாளுக்கே அத்தனை அவதாரம்.
ஆ ஆ ஆமாம்,
அதனுடைய பிம்பம் தானே பெண்களும். அதனால மனைவி இல்லை அப்படின்ற இடத்துக்கு போயிட முடியாது. ஒரு சில பேருக்கு பொண்டாட்டி வந்து பேயே பொண்டாட்டியா வச்சு போயிருது, என்ன பண்றது, அது ஊழ்வினை பயன் அப்படின்னு போயிட வேண்டியது.
அதான் சொன்னேன் அடங்காப்படாதியா.
இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அதாவது நம்ம எல்லாருமே ஒன்னா சாக போறது இல்லை, ஒன்னா வாழ முடியும். முடிந்த வரை அவரவர்கள் மனைவியை எந்த அளவுக்கு மனதளவுல நீங்க கொண்டாடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறனாலதான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நானும் கூட ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். எனக்கு வரப்போற மாப்பிள்ளை கடைசி வரைக்கும் மல்லிகை பூ வாங்கி என் தலையில வச்சு விடுவாரான்னு கேட்டுக்கிட்டு தான் காலையில மாலை மாத்திரதான் நானும் ஒரு முடிவோட நின்னுக்கிட்டு இருக்கேன்.
என்ன வழிநாயகம் முடிவு? ஆ ஆ ஆ நீங்களும் முடிவில் தான் இருக்கீங்களா?
ஆமா, வந்திருக்கிறவர் யாரு, எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவருடைய வரவுக்காக அவரை எப்படியெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஹலோ ஹலோ, அந்த இந்திர லோகமே இங்கு வந்தது போலவே இந்த கண்ணில தோணுது, மனம் கங்கையில் ஆடுது. இந்த கண்ணில தோணுது, மனம் கங்கையில் ஆடுது. அந்த இந்திர லோகமே இங்கு வந்தது போலவே, அந்த இந்திர லோகமே இங்கு வந்தது போலவே இந்த கண்ணில தோணுது, மனம் கங்கையில் ஆடுது. இந்த கண்ணில தோணுது, மனம் கங்கையில் ஆடுது. அந்த இந்திர லோகமே இங்கு வந்தது போலவே. இணைத்து நன்றி பாடிக்கொண்டிருந்தால் நேரம் போதே தெரிவதில்லை. விடிய விடிய நம்மளே இன்னும் பாடிக்கிட்டே இருக்கலாம். இருந்தாலும் அவருடைய வரவுக்காக அவருக்காக ஒரே ஒரு பாடல். ஆடலுடன் பாடுவதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஹா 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 ஹா.